மொத்தம் ஊரில் 5 சிறிய ஆலயங்கள் உள்ளது. 1. கொடுவாய் முனை புனித அந்தோணியார் திருத்தலம். 2. தேழிப்பாய் முனை புனித சவேரியார் ஆலயம். 3. வடக்கு அந்தோணியார் ஆலயம். 4. புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம், வேடை நகர். 5. திருச்சிலுவை ஆலயம், குருசடி தாவு. இடிந்தகரையை விசுவாசத்தின் விளை நிலம் என்று அழைப்பார்கள். காரணம் 40க்கும் அதிகமான குருக்கள் மற்றும் 110க்கும் அதிகமான கன்னியர்கள். மேலும் 2 ஆயர்கள் இப்பங்கிலிருந்து உருவானதால் இப்படி அழைப்பார்கள். இடிந்தகரையின் முதல் ஆலயம் புனித இராயப்பர் மற்றும் சின்னப்பர் பெயரில் கிபி 1552 இல் கட்டப்பட்டது. இவ்வாலயம் ஊரின் தென்கிழக்கே கடற்கரை ஓரமாக இருந்தது. இக்கோவில் சிறியதாகவும் பழமையாகவும் இருந்ததாலும் கடல் ஆலய பரப்பை நெருங்கியதாலும் சற்று வடமேற்காக பெரிய ஆலயம் ஒன்றைக் கட்ட மக்கள் தீர்மானித்தார்கள். கைவிடப்பட்ட பழைய ஆலயத்தில் புனித வியாகுல அன்னை கன்னியர் மடம் இயங்க ஆரம்பித்தது. பிறகு மடத்தை புதுப்பித்த போது பழமையின் அருமை அறியாமல் கோவிலின் அமைப்பு மாற்றப்பட்டு விட்டது. 1833 இல் புதிய கோவிலுக்காக ஊர் செலவில் அந்திரைக்கட்டியார் மகன் தொம்மை சுவானி பட்டங்கட்டியாரிடமிருந்து நிலம் விலைக்கு வாங்கப்பட்டது. கோவில் கட்டுவதற்கான செலவில் பெரும் பகுதி ஊர் மக்களால் கொடுக்கப்பட்டது. ஒரு சிறு பகுதி மட்டும் பிரான்ஸ் நாட்டிலிருந்து வந்தது. இடிந்தகரை முதலில் போர்ச்சுக்கல் நாட்டு துறவிகளின் பொறுப்பில் இருந்தது. புதிய கோவில் கட்டும் சமயத்தில் பிரான்ஸ் நாட்டு துறவிகளின் பொறுப்பில் இருந்தது. அக்காலத்தில் பிரான்ஸ் நாட்டில் லூர்து மலையில் லூர்து அன்னை காட்சி அருளியதன் காரணமாக உலகெங்கும் லூர்து அன்னை பக்தி பரவியது. இதன் காரணமாக புதிதாக அமைக்கப்பட்ட ஆலயம் லூர்து அன்னைக்கு அர்ப்பணம் செய்யப்பட்டது. அன்னையின் சிலை பிரான்சிலிருந்து கொண்டு வரப்பட்டது. முற்று பெறாத நிலையில் 1906ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி ஆலயம் திறக்கப்பட்டது. அதுவரை ஆலய கட்டுமான செலவு ரூ. 20,000 000 1928 மாண்டு கோவில் முகப்பில் 91 அடி உயரமுள்ள இரு ஊசிக் கோபுரங்களும் ஒலி எழுப்ப பெரிய மணியும் அமைக்கப்பட்டன. திருமுழுக்கு வழங்கப்பட்ட கோவில் மணியின் பெயர் சுந்தரி. 1932ஆம் ஆண்டு மலையுடன் கூடிய கெபி கோவிலைச் சுற்றி அமைக்கப்பட்டது. இவ்வளவு பெரிய கெபியும் ஒழுங்காக அமையப் பெற்ற தேரோடும் வீதியும் வேறெந்த நெய்தல் கிராமத்திலும் இல்லை. இக்கெபியில் அழகிய ஸ்தலங்கள் மாற்றம் செய்யப்பட்டுவிட்டன. 1954-55 இல் கோவில் முன் மேடை அமைக்கப்பட்டது. 1955-57 இல் தேரும் அதற்கான பிறையும் அமைக்கப்பட்டன.
இதே காலத்தில் முதலில் சுவரில் குடைந்து அமைக்கப்பட்டிருந்த லூர்து அன்னை, புனித இராயப்பர் மற்றும் புனித சின்னப்பர் சிலைகள் அழகிய தேக்கு மரப்பீடம் அமைக்கப்பட்டு அதில் வைக்கப்பட்டன. 1962ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் லூர்து மலையில் அன்னையின் பாதம்பட்ட கல் ஒன்று இவ்வாலய கெபியில் உள்ள மலையில் அமலோற்பவ அன்னை சிலையின் நேர்கீழாக பதிக்கப்பட்டுள்ளது. இந்த புனித கல்லை இடிந்தகரை ஈன்ற முதல் குருவும் எம் மண்ணின் முதல் ஆயரும் திருச்சி, தூத்துக்குடி மறைமாவட்ட முன்னாள் ஆயருமான மேதகு தாமஸ் பர்னாந்து அவர்களால் கொண்டு வரப்பட்டது ஆகும்.